Hi ma'am.
Hi.
Ma'am, எவ்வளோ வருஷமா இந்த போன்சாய் ஹாபியை நீங்க பர்சியூ பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒரு 35 வருஷமா.
முதல் முதல்ல நீங்க இந்த போன்சாய் அப்படின்றத நீங்க எப்போ பார்த்தீங்க?
83, 84ல ஒரு மேகசின்ல பார்த்துருக்கேன். And I was in the North East. அப்போ ஐடியா கிடையாது, பட் பார்த்தேன், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. Since I was into gardening, I thought இது கொஞ்சம் சேலஞ்சாக இருக்குமே, because I was growing vegetables, fruits and all of those things, as well as ornamental plant. But அதில் வந்து சேலஞ்ச் இருக்குல்ல, இதுனா it makes it more interesting. So I have to keep it small, I have to keep it healthy and not let it grow tall and keep it small, make a small tree in a pot. That's what it means.
இப்போ நார்மலாக வந்து நம்ம வந்து தொட்டியில செடிகள் வளர்த்துறோம், அதுக்கும் இந்த போன்சாய்க்கும் டிஃப்ரென்சஸ் என்ன?
Literal translation, it's a tree in a pot. So பாக்கி ட்ரீ எல்லாம் நம்ம பெருசாக வளர விடுறோம், எவ்வளோ டாலாக அது வந்து பெருசாக ஆச்சுன்னா we change த சின்னதுலேருந்து பெரிய தொட்டியில் மாற்றுறோம். இதில் வந்து நம்ம தொட்டியை சின்னதாகிண்டே போகும். இனிஷியலி நம்ம மெட்டீரியல்னு வாங்குவோம், அதை வந்து வளர்த்து அது சர்டன் திக்னஸ் ஷேப்பெல்லாம் ஆனப்புறம் பொன்சாய் பாட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோம். பட் நம்ம அந்த செடிக்கும் அந்த செடியோட ஹைட்டு திக்னஸ் எல்லாம் பார்த்தாக்க தொட்டியும் அவ்வளோ பெருசாக இருக்கும்னு நினச்சிப்போம். இல்லை, தொட்டி வந்து சின்னதாயிண்டே போகும். அதுக்கும் ப்ரொப்போர்ஷன் இருக்குது. பிளான்ட்டோட ஹைட்டு, ட்ரங்க் விட்த்து, இதுக்கெல்லாம் ப்ரொப்போர்ஷன்ஸ் இருக்குது. தொட்டியோட சைஸுக்கு நிறைய ரூல்ஸ் இருக்குது.
மேடம், பேசிக் ரூல்ஸ் என்னங்க மேடம்?
அதெல்லாம்
இப்போ ஒரு போன்சாயில கற்றுக்கணும்னு யாராவது நினைக்கிறாங்க, புதுசாக போன்சாய் வந்தாங்கன்னா ஃபர்ஸ்ட் செட் ஆஃப் ரூல்ஸ் என்ன?
First set of rules, basic botany தெரியணும். பிளான்ட் எப்படி வளர்ப்பாங்க, பிளான்ட்டுக்கு என்ன பார்ட்ஸு, பேசிக் ரூட்ஸ், ஸ்டெம், அதெல்லாம் நம்ம கிளாஸ் 1ல இருக்கிறச்சே கற்றுக் கொடுப்பாங்க. ஸோ அதையே டெவலப் பண்ண ஆரம்பிக்கணும். What makes the plant like keep live, how do you not kill a plant, how do you make the plant live, that is the basic knowledge. ரொம்ப பேஷன்ஸ் தேவை, பர்சிவரன்ஸ் தேவை, and it has to have a passion. ஒரு பேஷன் இருந்தால் தான் பான்சாய் பண்ண முடியும், இல்லைன்னு பண்ண முடியாது.
இப்போ யாரெல்லாம் போன்சாயை வந்து ஒரு ஹாபியாக சூஸ் பண்ணலாங்க madam?
ஏன்னா I would say it's very meditative. For me, it is very meditative.
இது the time spent with my plants is like நான் பூஜை பண்ணுற மாதிரி, ஒரு கோவில் போகிறாலோ whatever, that is what I feel with this connection. Nature connection is one. And stress ரிலீஃபுக்கு இந்த மாதிரி stress relief, therapeutic communication between the plant and you, it gives you a total different outlook of நம்ம டோட்டலாக பீஸ்ஃபுல்லாக ஆகிடும். இந்த ஹோல் மைண்டே பீஸ் ஆகும். ஸோ இப்போல்லாம் ரொம்ப ஹை ஸ்ட்ரெஸ் ஜாப் இதெல்லாம் ஐடி ப்ரொஃபஷனல்ஸ் இதெல்லாம் இருக்கால, அவங்கெல்லாம் பண்ணலாம். அவங்கெல்லாம் பண்ணாக்கா அவங்களுக்கு ஒரு பிளான்ட் எடுத்து வேலை பண்ணாலே ஆஃபீஸோட ஸ்ட்ரெஸ் எல்லாம் அப்படியே டிசப்பியர் ஆகிடும்.
நம்ம ஒருத்தங்களுக்கு வந்து ஒரு போன்சாய் ஹாபியில் வரணும்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது? How to get started?
நிறைய வழி இருக்குது. ஒன்று வந்து இன்டர்நெட்டில் நிறைய லெசன்ஸ் இருக்குது, பிகினர்ஸ் லெசன்ஸ் எல்லாம் இருக்குது. அது வந்து மோஸ்ட்லி இங்கிலீஷில் தான் இருக்குது. தமிழில் ஒன் ஆர் ரெண்டு சென்னை பீப்புள் இருக்காங்களோ என்னமோ எனக்கு தெரியாது, பட் இங்கிலீஷில் இருக்குது. ஆன்லைன் இருக்குது ஒன்று. Another is classes. Classes beginners கிளாஸ்ன்னு conduct பண்ணுறவங்க அங்கே அதை போய் ஜாயின் பண்ணால் அதில் பேசிக்ஸ்லேருந்து ஆரம்பிப்பாங்க. ட்ராயிங் போர்ட்லேருந்து ஆன் அ ஒயிட் போர்டு அவங்க ட்ரா பண்ணி காமிப்பாங்க, எங்கே எப்படி கட் பண்ணால் எங்கேருந்து பிரான்ச்சிங் ஆகும், எப்படி ட்ரீயை ஸ்மால் பிளான்ட்டை ட்ரீயை வளர்க்கலாம். ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் இருக்குது, ப்ரொசீஜர் இருக்குது. Best is to join a beginners course and then go on from there. இந்த கலெக்ஷன் வந்து லாஸ்ட் சென்னையில் இப்போ 30 வருஷம் ஆச்சு. அதுக்கு முன்னாடி திரிபுரா அதெல்லாம் வச்சு about 35-year-old collection. It is a soft, இதோட இது சாஃப்ட் சென்டர், ஹார்ட்வுட் கிடையாது. அண்ட் this again is கஷ்டம். இது ரிவர்ஸ் டேப்பர் உண்டு பாருங்க. இது வந்து பான்சாயில் is a big no-no. இங்கே குண்டாகி இங்கே தின்னாருது. பட் அந்த ட்ரீயோட நேச்சரே அதுதான். இந்த மாதிரி கீழே ரிவர்ஸ் டேப்பர்னு சொல்லுவாங்க இதை. இது என்கிட்ட இப்போ எவ்வளோ வருஷமாக இருந்திருக்கு, மாடி 2001லேருந்து இருக்குது. 2001ல வர நான் வாங்கினேன் இதை. இது வந்து பூவரச மரம். இது வந்து என்ன சொல்லுவோம், சி ஹைபிஸ்கஸ்ன்னு சொல்லுவோம். மஞ்சள் பூவரச மரம்ல பூ வருமே, அந்த மாதிரி வரும். இதெல்லாம் ஈஸி டு மெயின்டைன்.
இப்போ சொல்லுங்க மேடம்.
இது 35 வருஷம் ஆகுது. இதுவும் திரிபுராலேருந்து குட்டியாக கொண்டேன், சின்னதாக கொண்டேன். அங்கேயே ஒரு 5 வருஷம் குரோ ஆயிருக்கும். அதை வந்து இங்கே கொண்டு நெட்டு இதை பார்த்து காப்பாற்றி இதை வளர்த்துட்டு இருக்கேன். ஸோ இப்போ தான் இது வந்து ஃபுல்லாக வந்திருக்கு. இப்போ அகேன் நெக்ஸ்ட் ப்ராசஸ் ஆரம்பிக்கும். நீங்கள் பான்சாய் லாங்குவேஜ் பண்ணாங்கன்னா இப்போ வந்து மறுபடியும் அதை நான் I have to go back, go down on it, make it smaller, then it is a whole process. The bonsai is not a finished art, it is a evolving art. So it keeps changing. புளி, இந்த செடியை நான் ஒரு தடவை ஊட்டி போச்சே, அங்கே பத்லகுண்டால ஒரு நர்சரி இருக்குது, அங்கே வந்து வாங்கினேன். இது வந்து இங்கே கிராஃப்டிங் பண்ணியிருக்கு. இந்த இதில் ரெகுலராக பூ அண்ட் காய் வரும். அது கிராஃப்டிங் பண்ணாதான் வரும். ஸோ இதுவும் நான் வாங்கி ஒரு 2005ல் இப்போ எடுத்து வாங்கியிருப்பேன்னு நினைக்கிறேன். இது இன்னொரு ஃபைக்கஸ். இதில் பாருங்க காய் வருது. காயெல்லாம் சாப்பிட முடியாது, பட் ஃபைக்கஸ் அத்தி. இது வந்து ஏரியல் ரூட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அது மேலேருந்து தானே கீழே விட்டுண்டே இருக்கும். இதெல்லாம் கீழே மண்ணுக்கிட்ட வருது. நம்ம இது இருக்குல்ல, ஐஐடியில் அந்த பேனியன் ட்ரீ இருக்கே, அது வேர் விட்டுண்டே இருக்குமே, அந்த மாதிரி இது வேர் விடுறது. இது கீழே போய் இதெல்லாம் திக்காயிடும். இந்த தொட்டி நான் ஒரு I think 6000க்கு வாங்கினேன். அண்ட் இதோட திக்னஸும் இது எல்லா செராமிக் மாதிரியும் இல்லை, இதுக்கு ஸ்பெஷலாக பண்ணுறவங்க இருக்காங்க. ஹெவியாக இருக்கணும். அண்ட் எல்லா நம்ம சென்னையில் unfortunately there is no potter who makes all this. நாங்கள் வந்து பாம்பேலேருந்து வர வைக்கிறேன். This is also I brought it from through north east. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குமாங்க, பார்த்தாலே எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இது ரூட் ஓவர் ராக் ஸ்டைல். இங்கே ராக் இருக்குப்பாங்க, ராக் மேலே இந்த பிளான்ட்டை ட்ரெயின் பண்ணியிருக்கோம். மேலே வச்சு அதோட ரூட்ஸ் எல்லாம் கீழே வருது. இதெல்லாம் நேச்சரை நம்ம காப்பி பண்ணுறோம், பார்க்குறோம், ட்ரை பண்ணுறோம். ஸோ இப்போ வந்து இதுவும் இதுவும் ஒன்றா எடுத்து ஃபாரஸ்டில் எப்படி எல்லாம் சேர்த்து வச்ச ஒரு தோப்புல எப்படி இருக்கும், புளியந்தோப்புன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி. இதுலேயும் நிறைய பூ வரும். ட்ரங்க் ஆஃப் அ ட்ரீ தூர போட்டாங்க யாரோ, அதில் வந்து இந்த பிளான்ட்ஸை வச்சு நல்லா மண்ணும் மாசம் போட்டு கட்டிடுவான். அந்த ரூட்ஸ் அப்போ விடும். அந்த ரூட்ஸ் அகைன் அது கீழே போகும் அதுலேருந்து. இப்போ நான் அந்த மரம் போயிடுதுன்னு வச்சுக்கோங்களேன், the roots will be thick enough to hold up the tree. Okay, இதான் டீஃபோலியேட் பண்ணியிருக்கேன். அப்படின்னா இலையெல்லாம் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஆனால் கட் பண்ணுறச்சே நான் ஒரு குட்டி இந்த இது விட்டுட்டு பிடிஓவில் விட்டுட்டு தான் கட் பண்ணுவேன். அது என்ன பண்ணோன்னா அதே இடத்துல இன்னொரு இலை வரும். அந்த இலை முதல்ல இருக்கிற இலையை விட சின்னதாக இருக்கும். அப்படி தான் லீஃப் ரிடக்ஷன் அப்படி தான் பண்ணுவாங்க, சைஸ் ரிடக்ஷன். ஸோ அந்த ஒரு குட்டி இதை விட்டுட்டு பண்ணாக்க அந்த இடத்துலேருந்து அங்கே பாருங்களேன், அங்கே ஒரு குட்டியாக ஒன்று வருது பாருங்க, இந்த இது பக்கத்தில். அந்த லீஃபு இந்த இது கட் பண்ண லீஃபை விட சின்னதாக இருக்கும். ஸோ இந்த continuous process every twice a year பண்ணுவேன் லீஃப் சின்னதாக்குறதுக்கு. That's feature plant. இதுவும் புசிடா, அங்கே பெரிய மரம் பார்த்தாங்களே அதே வந்து மினியேச்சரைஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அது வந்து according to the principles of bonsai. So balance இருக்கணும். The whole tree should have a balance. பிரேம்னான்னு சொல்லுவாங்க. பிரேம்னா வந்து லீஃப் ரிடக்ஷன் ரொம்ப நல்லா ஆகும். இதோட இதில் பிரான்ச்சை வளர விட்டோம்னாக்க லீஃப் பெருசாக ஆயிண்டே போகும். கட் பண்ணிகிட்டே இருந்தால் லீஃப் சைஸ் சின்னதாக ஆயிண்டே இருக்கணும்.
இதை பார்க்குற சீனியர் சிட்டிசன்ஸ் வந்து போன்சாய் ஹாபிக்கு வரணும் அப்படின்னு நினச்சா what will be your message to them?
அதை எடுத்துக்கோங்க. You will concentrate on something else other than your own self. உங்கள் ஹெல்த் பற்றி இதெல்லாம் செடியை பார்த்துன்னு நீங்கள் உங்களோட whole concentration will be on the plant. It will give you lot of peace. மெடிடேட்டிவாக இருக்கும். நீங்கள் ஸ்லோகம் சொல்லிகிட்டே கூட ஆர் what ever prayer சொல்லிகிட்டே கூட செடியை பண்ணலாம். But it is like communing with nature. So as far as I am concerned, this is my ocean of peace. நான் இதை விட்டுட்டு அது ஒன்ஸ் நீங்கள் செடியெல்லாம் வளர்த்து உங்களோட hobby ஒரு எவ்ரி டைம் எவ்ரி டே அந்த டைம் வச்சுட்டிங்கன்னா நீங்களே அதுக்கு ட்ரா ஆயிடுவாங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணுங்க. பொன்சாயில் கிளாஸஸ் ஜாயின் பண்ணுங்க. நிறைய கிளாஸ் எல்லாம் நிறைய பேர் நடத்துகிறாங்க. ஆன்லைன் ஒன்று இருக்குது. ஸோ எங்கேயாவது சைன் அப் பண்ணி கிளாஸ் அட்டென்ட் பண்ணுங்க. பாருங்க உங்கள் ஹெல்த்தில் என்ன டிஃப்ரென்ஸ் பண்ணுறது இதுன்னு. ஸோ நீங்கள் யாருக்காவது இன்ட்ரெஸ்டடாக இருந்ததுன்னா சேனலில் காண்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க வந்து என்னோட காண்டாக்ட் டீட்டெயில் கொடுப்பாங்க. ஒன் ஆன் ஒன் நான் டீச் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன். இல்லை நிறைய பேர் வந்து கற்றுக்கணும், சேர்ந்தாப்பில் கற்றுக்கணுன்னா ப்ராப்பர் கிளாஸ் கண்டக்ட் பண்ணலாம். பேசிக்ஸ் ஆஃப் பான்சாய்ஸ் கற்றுக்கோங்க. அதுக்கு மேலே நீங்களே டெவலப் பண்ணி உங்கள் பேஷனை பொறுத்து இருக்குது எவ்வளோ எங்கே எடுத்துகிட்டு போகிறாங்க. Poongaatru இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.